Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து விட்ரால் ஆப்ஷன் ஏதாவது தப்பாக கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த விட்ராவலை எப்படி கேன்சல் பண்ணுறதுன்னு பார்ப்போம். லாகின் பண்ணி உங்கள் பேஜ்குள்ளே போங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. விட்ராவல் ஹிஸ்ட்ரியை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் விட்ராவல் கொடுத்த டேட்டு, என்ன பேமெண்ட் கொடுத்தீங்க, அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுன்னு காட்டும். பக்கத்துலேயே பாருங்கள், கேன்சல்னு இருக்கா? இதை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்கள் விட்ராவல் வந்து கேன்சல் ஆகிடும். கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் எப்படி போய் வாலெட்டில் போய் விட்ராவல் கொடுக்குன்னு பார்க்கலாம். அப்ளை விட்ராவல் ஹிஸ்ட்ரிட்டு இருக்கு இல்லையா, இது இருக்குது இல்லையா, இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு இதில் வந்து அக்கௌண்ட் டீட்டெயிலாக கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் அதில் வாலெட்டில் இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் விட்ராவல் ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகிடும். உங்கள் பேமெண்ட் வந்து விட்ராவலுக்கு எலிஜிபிள் ஆகிடும்.